ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கூட்டு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா A to K கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ புடலங்காயை நீள நீளமாக நறுக்கி வச்சாச்சு. அரைக்க வந்து சீரகம், நாலு சின்ன வெங்காயம், கசகசா, ஒரு பச்சை மிளகா, ஒரு கப் தேங்காய், இதை அரைச்சி விழுத ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்க வந்து கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, இதுதான் இது தாளிக்க தேவையான பொருட்கள். இப்போ ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை எடுத்து கடாயில் நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு, மலர்ந்து வந்துருச்சு. இப்போதைக்கு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆட் பண்ணியாச்சு. இந்த பருப்போட புடலங்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா புடலங்காவே தண்ணி விடும். அதில் இருக்க தண்ணியிலே நல்லா வெந்துடும். ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், புடலங்காயும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சீரகம் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மைய வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே புடலங்காய் கொதிக்குது இல்லையா, அதில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்பை. இப்போ தாளிப்பை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கானே நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். சைடிஷாக வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததும் மல்லி தூ மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான், சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுவையான ஹெல்த்தியான ரெசிபிஸ் தேவைன்னா நம்ம A to K கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.